Hi, good evening every all, welcome to my channel. நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க வீடியோ போட்டு. ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்கும் சாரி கேட்டுக்கிறேன். கொஞ்ச நாளாகவே எனக்கு உடம்பு சரியில்லைங்க. ஸோ ட்ரிப்ஸ் ஏற்றுறக்கூடிய ஸ்டேஜுக்கு உடம்பு ரொம்ப வீக்காக இருந்திருக்கு. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாலுமே உடம்பு நம்மளை என்ன தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் உடம்பு கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்பட்டால் படுக்க தானே வைக்கும். அது போல் தான் இன்றைக்கி நான் படுத்துட்டேங்க. இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. எப்போவுமே ஹாஸ்பிட்டல்ஸ் கிட்ட சீக்கிரத்தில் போக மாட்டேங்க. அப்படி போயிட்டேன்னா இந்த மாதிரி ட்ரிப்ஸ் ஏற்றுற ஸ்டேஜுக்கு தான் போகும். ஸோ ட்ரிப்ஸு ரெண்டு பாட்டில் ஏற்றியாச்சு. ஸோ காட் கிரேஸ் தான் சொல்லணும். எந்த வித பாதிப்பும் இல்லாமல் உயிரை பாதுகாத்து கொடுத்த காட்க்கு very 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 thanks சொல்ல விரும்பிக்கிறேன். ஸோ எனக்காக நிறைய பேர் ப்ரேயரும் பண்ணீங்க. ஸோ அதுக்காக நன்றியும் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு வந்துட்டேன். வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. பூக்கள்லாம் நிறைய செடியில் பூத்து இருந்ததுங்க. அதை எடுத்து தொடுத்துட்டே இருந்தேன். இந்த இதில் என்ன நான் சொல்ல விரும்பிக்கிறேன்னா, நிறைய பேர் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, லேடிஸாக இருக்கட்டும், எல்லாருமே நம்ம வந்து நம்ம உடம்ப கேர் பண்ணிக்கணுங்க. உண்மையிலேயே நம்ம வந்து நம்ம உடம்ப கேர் பண்ணிக்காதனால தான் நம்ம உடம்பு ரொம்ப வீக் ஆகிடுது. அதுவும் அந்த டைமில் யாராவது ஒருத்தவங்க இருக்க மாட்டாங்களா கூட அப்படின்னு தோணும் பாருங்கள். ரொம்ப அது சொல்ல முடியாத வலிங்க. ஒரு அம்மாவோ இல்லை மாமியாரோ இல்லை நம்மளுக்கு கூட யாராவது ஒரு ரிலேஷன் இருந்தாங்கன்னா அதை விட பொக்கிஷம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேங்க, என் கூட ஒரு ஆள் இல்லையே எனக்கு சப்போர்ட்டிவ்க்கு, என் குழந்தைங்கள கேர் பண்ணிக்க, என்னை கூட விட்டுருங்க என் குழந்தைங்க அப்படின்ற மாதிரி தான் நான் ஸ்டேஜ் வந்து இந்த ஸ்டேஜில் யோசிக்க வச்சிருச்சு என்னை ரொம்ப. ஸோ இது போல் தான் நம்ம ஒவ்வொருத்தரும் திங்க் பண்ணுவோங்க. என்ன தான் நம்மளை ஹஸ்பண்ட் அதிகமாக caring பண்ணி நம்மளை பார்த்துக்கிட்டாலும் நம்ம கூட ஒருத்தவங்க இருந்து நம்ம பிள்ளைங்கள கேர் பண்ணிக்கிறதும் அவங்களுக்கு ஆறுதலாக பாசமாக ஒரு விளையாட்டு காமிக்கவும் அப்படின்னு இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேங்க. ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு வந்துட்டு ஒரு நாள் நல்லா இருந்தேன். மறுநாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ண வச்சிடுச்சுங்க என்ன. ரொம்ப மயக்கம், தலை சுத்தல் சரியாகவே இல்லை, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் அதுலேருந்து என்னை ரிலீஃப் பண்ணுறதுக்காக மூவிக்கு கூப்பிட்டு போனாங்க. அப்படியே மூவிக்கும் போயிட்டு வந்துட்டோங்க. மூவி பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தேன் மைண்டுக்குள்ளே கான்ஃபிடெண்ட்டாக. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, காமெடி மூவி தான், வா ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நீ எதுவும் யோசிக்காத, மைண்ட் ரிலாக்ஸாக இரு, நீ உன்னுடைய மைண்ட் டென்ஷன் அப்படின்றதுக்காக தான் உனக்கு வியாதியே உன்னை சூழ்ந்து வருது அப்படின்ட்டு என் பிள்ளைங்க என் ஹஸ்பண்ட் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி எனக்கு ரிலாக்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க மூவிக்கு.
அதுக்கப்புறம் முந்தின நாள் எடுத்த இது கேமராலேருந்து சிசிடிவி ஃபுட்டேஜுங்க. ஸோ ரொம்ப முடியாமல் உட்காந்துட்டு இருந்தேன். என் குழந்தைங்களும் என் ஹஸ்பண்ட் தான் என்னை அதிகமாக கேர் பண்ணிக்கிட்டாங்க. என்ன தான் நம்ம படுத்து எழுந்திரிச்சாலுமே நம்மளுக்கு ஆறுதல் சொல்ல ஒரு ஜீவன் ஒன்று இருந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன். அதை விட பொக்கிஷம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லைங்க. உண்மையிலே என் குழந்தைங்க ரெண்டு பேரும் என்னை நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்டும் நல்லா என்னை கேர் பண்ணிக்கிட்டாங்க. உண்மையிலே காட்க்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த சமயத்தில் காட் கொடுத்த கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும் என் ஃபேமிலி எனக்கு. நான் படுத்துட்டேன்னு சொன்ன உடனே எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஒன்றுமே புரியலை. என்னத்துக்கு இப்படி ஆகுது தெரியலையே இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா எனக்கும் என் ஹஸ்பண்டை விட்டால் வேறு யாரும் இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் எங்களை விட்டால் வேறு யாரும் இல்லை. அப்படி அந்த சர்க்கிள் மோஷனில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு எங்கள் ஹஸ்பண்டும். அதுக்கப்புறம் ஜூஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து உன்னை எப்படியாவது ஹெல்த்தி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாப்புல. ஆனால் இருந்தாலும் என்னால் ஒரு வேலையும் செய்யவே முடியாமல் ஆயிடுச்சுங்க. ஸோ எப்போவுமே நம்ம என்னதான் ஃபேமிலிக்குள்ளே சமையல், கிச்சனு, ரொட்டீனாக வேலைகள் இருந்தாலுமே மாதம் ஒரு தடவையாவது நம்ம மைண்டுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்ட்டு கொடுத்துடணுங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே எனக்கு வீக்லி ஒன்ஸ் ரெஸ்ட்டு தான். கிச்சன் கிட்டே போகக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிடுவாங்க எங்கள் ஹஸ்பண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் நீ ரெஸ்ட் எடு, எங்களோட ஹாப்பியாக இரு, கிச்சன்லேயே நிற்காத அப்படின்வாங்க. நான் தான் வந்து ஒரு நாள் கூட நம்ம ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே மோஸ்ட்லி நான் வந்து ஹோட்டலில் வாங்காமல் வீட்டிலே சமைக்கணும் அப்படின்னு நினச்சி செஞ்சிடுவேன். என்னைக்காவது ஒரு நாள் ஹோட்டலில் கண்டிப்பாக வாங்கிடுவாங்க சண்டே போல். ஸோ அப்படி ரெஸ்ட்டு கொடுத்தோமே என் உடம்புக்கு ரெஸ்ட்டு பத்தலைன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. அப்புறம் தான் சொன்னாங்க, ஒரு அவுட் டூர் போட்டுட்டேன்னா சரியாக போயிடும், ரிலாக்ஸாக ஹாப்பியாக நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம், எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களும் எங்கேயாவது அவுட்டிங் போயிடலாம் லீவில் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம ஃபேமிலியில் நம்ம ஹஸ்பண்டோ இல்லை நம்மளுக்கு ஒரு தூக்கி நிறுத்த ஒரு தூணாக நம்ம மாமியாரோ இல்லை அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒருத்தவங்க இருந்தாலே நம்மளுக்கு வந்த வியாதிகள் எதுவுமே பெருசாக தெரியாதுங்க. நம்மளை பார்த்துக்க தான் நம்மளுக்கு ஒரு ஆள் இருக்காங்களே அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போல்ட்னஸ்ஸே நம்மளுக்கு எல்லா வியாதியும் போக்கிடும். அப்படி தான் டூ த்ரீ டேஸ்லேயே எனக்கு உடம்பும் நல்லாயிடுச்சு, பரவாயில்ல. பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வீக்காக இருக்கேன்னா அதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கேன். ஸோ அதுக்காக மட்டும்தாங்க வீடியோ போடலை.
அன்னைக்கு என் பிள்ளை தான் எனக்காக ட்ரெஸ் வாஷ் பண்ணி கொடுத்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி என்னையும் மேனேஜ் பண்ணி கேர் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான். ஸோ அதிலேருந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி சோகத்துலேருந்து ஒரு சந்தோஷத்தை நோக்கி வர்றதுக்காக நான் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி இந்த புதினா தளிரை வெட்டி விட்டு எடுத்து வீடியோ காமிச்சிருந்தேன். ஸோ அது அழகாக அப்படியே தளிர் விட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்படி தான் நம்ம அடிக்கடிக்கு வெட்டப்பட்டாலும் நம்ம இந்த தளிர்கள் போல் துளிர் விட்டு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கணும், அப்படியே அதோட காஞ்சு மக்கி போயிடக்கூடாது அப்படின்ற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளே இந்த தளிர்கள் பார்க்கும் பொழுது மைண்டுக்குள்ளே ஒரு speech கொடுத்ததுங்க. அதை தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம என்ன தான் அடிபட்டு விழுந்தாலும் முட்டி மோதி எழுந்து வந்துடணுங்க மேலே. ஏன்னா நம்ம அப்படியே நின்றுட்டோன்னா நம்ம எப்போ கீழே விழுவோன்னு சொல்லிட்டு நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருக்கும். ஐ மீன் நம்ம அக்கத்து பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் தான் சொல்கிறேன். அதுக்காகவே நம்ம வந்து எப்போவுமே கீழே விழுந்துட்டாலும் உடனே ஒரு சொல்லுவாங்க பாருங்கள், ஒரு குழந்தைங்கள கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டலை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு, அது போல தாங்க கீழே விழுந்தாலும் நம்ம விழுந்தது தெரியாத அளவுக்கு எழுந்திரிச்சு நிமிர்ந்து ஓடிடணுங்க. இல்லைன்னா நம்மளை பார்த்து சிரித்து கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அவங்களுக்காகவாவது நம்ம இந்த செடி தளிர்களில் போல் துளிர் விட்டு இப்படி அழகாக பூத்து சிரிச்சுட்டு வாழ்க்கையை அடுத்த ஸ்டெப்பு நோக்கி பயணம் போயிடணுங்க. அப்படி போயிட்டோன்னா நம்ம லைஃப்பில் எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக மட்டும்தான் இருக்கும்ன்ட்டு நான் இந்த வீக்கில் கற்றுக்கிட்ட லெசன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது போல் உங்கள் லைஃப்லேயும் உங்களுக்கு எந்த பலவீனம் வந்தாலும் உங்களை பார்த்துக்க யாரும் இருந்தால் ஓகே, இல்லைனாலும் ஃபீல் பண்ணாதுங்க. இந்த செடி தளிர்களை போல் நம்ம தளிர் விட்டு எழுந்திரிச்சு மேலே வந்துடுவோம். பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். பாய்.